முதலில் தலைப்புச் செய்திகள். 1,50,000 ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் மீதே இனி வருமான வரி, எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானம். அநுர தலைமையில் இடைக்கால அமைச்சரவையில் இடம்பெறவுள்ள எம்பிக்கள், வெளியான தகவல். அக்டோபர் முதல் 3 கட்டங்களாக வாகன இறக்குமதி. வன்முறையை தூண்டிவிட்டுள்ள ஜேவிபியால் பல்கலைக்கழகத்துக்கு பூட்டு, சஜித் விசனம். இம்முறை தேர்தல் இலங்கையின் அரசியல் பொருளாதார எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என எதிர்வுகூறல். நாளை புலமை பரிசில் பரீட்சை, பரீட்சார்த்திகளுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய வேண்டுகோள்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. 1,50,000 ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் மீதே இனி வருமான வரி, எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானம். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தற்போது அறவிடப்படும் தனிநபர் வருமான வரி வீதத்தை குறைப்பதற்கு அமைச்சரவை திட்டமிட்டுள்ளது. இதுவரை மாதாந்தம் 1,00,000 ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் வரிக்கு உட்படுத்தப்பட்ட போதிலும் புதிய திருத்தத்திற்கு அமைவாக 1,50,000 ரூபாவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் தனிநபர் வருமான வரிக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இதனிடையே 6% முதல் 36% வரை 6 பிரிவுகளின் கீழ் அறவிடப்பட்ட வரி வீதமும் குறைக்கப்பட உள்ளது. புதிய திருத்தத்திற்கு அமைவாக 1,50,000 ரூபாய் முதல் 2,00,000 ரூபாய் வரை தனிநபர் வருமானத்தின் மீது 2 வீத வரி அறவிடப்பட உள்ளது. 2 லட்சம் ரூபாவிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரையான பிரிவுகளுக்கான வரி வீதம் 4.2 வீதமாகவும், 3 லட்சம் ரூபாய் முதல் 4 லட்சம் ரூபாய் வரை 8.8 வீதமும், 4 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை 13.5 வீதமும், 5 லட்சம் ரூபாய் முதல் 7,50,000 ரூபாய் வரை 18 வீதமும், 7,50,000 ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை 24 வீதமும், 10 லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட வருமானத்திற்கு 27 வீதமும் தனிநபர் வரி வீதமாக நிர்ணயிக்கப்பட உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அமைச்சரவையில் வடக்கு கிழக்கு மலையகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றிருப்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இலங்கையின் பரந்துபட்ட அரசியல் அடையாளத்தை பிரதிபலிக்கும் விதத்தில் இடைக்கால அமைச்சரவையை ஏற்படுத்தும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மலையக பாராளுமன்ற உறுப்பினர்களின் உதவியுடன் இடைக்கால அமைச்சரவை ஏற்படுத்துவதற்கு தனது கட்சி முயலும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை ஏற்படுத்த விரும்புகின்றோம் எனவும் சிங்கள அரசாங்கத்தை அல்ல எனவும் அரசாங்கம் சாராத பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றிருக்கும் முதலாவது அமைச்சரவையாக இது காணப்படும் எனவும் கூறியுள்ளார். 222 பாராளுமன்ற உறுப்பினர்களில் வடக்கு, கிழக்கு, மலையகத்தை சேர்ந்த சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்காக தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 304 HS குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் இயந்திரம் சாரா வாகன உதிரிப்பாகங்கள் இறக்குமதி மீதான தற்காலிக தடையை நீக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடன் கூடிய நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் வேலைத்திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார மீட்பு செயல்முறைக்கு இணங்க நிதியமைச்சின் பரிந்துரைகளுக்கு உட்பட்டு 2024 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 3 கட்டங்களாக இந்த தடை நீக்கப்படும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு மீது ஏற்பட்டிருந்த அழுத்தத்தை முகாமைத்துவம் செய்ய 2020 மார்ச் மாதத்தில் முதன் முதலில் விதிக்கப்பட்ட இந்த தடை மூலம் மருந்துகள், எரிபொருள் மற்றும் உணவுப் பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதிக்கு தேவையான அந்நிய செலாவணியை நிர்வகிப்பதற்காக இவ்வாறு அத்தியாவசியமற்ற பொருட்களின் இறக்குமதி கட்டுப்படுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் பொருளாதார மீட்சி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் கீழ் நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார மற்றும் சுற்றாடல் காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த தடையை நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 304 HS குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் இயந்திரம் சாரா வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்வதற்கான அங்கீகாரம் 3 கட்டங்களில் செயற்படும். முதலாவது கட்டம் பொது பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் பிற இயந்திரசாரா வாகன உதிரி பாகங்களின் இறக்குமதிக்கு 2024 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அனுமதி வழங்கப்படும். இரண்டாம் கட்டமாக வணிக அல்லது சரக்கு போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதிக்கு 2024 டிசம்பர் 1ஆம் தேதி முதல் அனுமதி வழங்கப்படும். மூன்றாவது கட்டமாக கார்கள், வேன்கள், விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்கள் போன்றவை உட்பட தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள் இறக்குமதிக்கு 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அனுமதி வழங்கப்படும். விதிக்கப்பட்ட தடையை படிப்படியாக நீக்குவதன் மூலம் இந்த நாட்டின் வாகன தொழில்துறைக்கு புத்துயிர் அளிப்பதோடு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க எதிர்பார்ப்பதோடு பழைய வாகனங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் எரிபொருள் செயற்திறனின்மையை குறைத்தல் மற்றும் பராமரிப்பு செலவு அதிகரிப்பை கட்டுப்படுத்தல் போன்ற பிரச்சினைகளை தீர்க்க இது உதவும் என்று அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வன்முறையை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெறுவதாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சிலர் கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் வன்முறையை தூண்டியதில்லை. ஆனால் ஜேவிபியின் வன்முறைகள் மற்றும் மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் வெளியிட்டுள்ளார். அபராதுவ நகரில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், தற்போது வன்முறையை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெறுவதாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சிலர் கூறுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் வன்முறையை தூண்டியதில்லை. ஆனால் ஜேவிபியின் வன்முறைகள் மற்றும் மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருக்கிறது. புல்லடிக்கு பதில் குண்டுகளையும் துப்பாக்கி ரவைகளையும் பயன்படுத்தி துப்பாக்கி முனையில் வன்முறையை ஏற்படுத்தி கடதாசி ஒன்றின் ஊடாக அச்சுறுத்தல் விடுக்கின்ற யுகத்திற்கு அனுரகுமார நாட்டை கொண்டு செல்ல முயல்கின்றார். ரணிலும் அனுரவும் சேர்ந்து வைக்கும் பொறிக்குள் நாட்டு மக்கள் சிக்க மாட்டார்கள். தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் போட்டிக்களத்தில் இருக்கின்றார். வேட்பாளர் ஒருவர் தான் தோல்வியடைந்ததாக தானே கூறிக்கொள்வது இதுவரையும் கேட்காத ஒரு விடயமாகும். இது புதுமையாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க நாட்டை வெற்றி பெறச் செய்வதற்காக அன்றே அனுரகுமார திசாநாயக்கவை கையில் தாங்கிக் கொள்வதற்காகவே செயற்பட்டு வருகின்றார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்க என்னை தோல்வியடைய செய்ய முயற்சி செய்தார். இம்முறை தேர்தலின் போதும் என்னை தோல்வியடைய செய்யவே முயல்கின்றார். ரணில் அனுர என்போர் இரு தரப்பினர் அல்ல, இருவரும் ஒரே அரசியல் கும்பலைச் சேர்ந்தவர்கள். இந்த கும்பலுக்கான தேவை நாட்டை கட்டியெழுப்புவதல்ல, 220 லட்சம் மக்களின் மீது வரி சுமையை அதிகரிப்பதாகும் என்றார். சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு 10 பேரடங்கிய அதன் தேர்தல் கண்காணிப்பு குழுவை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளது. முக்கிய தருணத்தில் நடைபெறும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இலங்கையின் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றும் என அவ்வமைப்பு கூறியுள்ளது. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுப்பதற்காக வழமை போன்று இம்முறையும் ஐரோப்பிய ஒன்றியம், பொதுநலவாய அமைப்பு மற்றும் ஏனைய சர்வதேச நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டது. அதற்கமைய ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் 2 குழுக்கள் ஏற்கனவே நாட்டை வந்தடைந்தன. அவை நாடளாவிய ரீதியில் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை ஆரம்பித்துள்ளன. அதேபோன்று சிஷெல் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி டெனிஃபோர் தலைமையில் 13 பேரடங்கிய பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு குழு நாளைய தினம் நாட்டை வந்தடைய உள்ளது. அது மாத்திரமன்றி பிராந்திய ஒத்துழைப்புக்கான தெற்காசிய அமைப்பின் அங்கத்துவ நாடுகளையும் ரஷ்யாவையும் சேர்ந்த தேர்தல் கண்காணிப்பாளர்கள் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் அவர்களது தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு அதன் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை கடந்த 11ஆம் தேதி முதல் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தியுள்ளது. இக்கண்காணிப்பாளர்களில் தேர்தல் செயன்முறை ஆய்வாளர்கள் உட்பட 10 பேர் உள்ளடங்குகின்றனர். இதன்படி இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சுயாதீன தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பு, பொருளாதார ஸ்திரத்தன்மை, உயர் பணவீக்கம், மக்கள் மத்தியிலான அதிருப்தி ஆகியவற்றுக்கு நாடு முகம் கொடுத்திருக்கும் நிலையில் தீர்மானம் மிக்கதொரு தருணத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தல் இலங்கையின் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் மிகவும் பங்காற்றும் என தெரிவித்துள்ளது. 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை நாளை ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் இடம்பெறவுள்ளது. காலை 9:30 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாக உள்ளது. இம்முறை 3,23,879 பரீட்சார்த்திகள் பரீட்சையில் தோற்றுவதற்காக விண்ணப்பித்துள்ளனர். இவர்களில் 2,44,092 பரீட்சார்த்திகள் சிங்கள மொழி மூலமும் 79,787 பரீட்சார்த்திகள் தமிழ் மொழி மூலமும் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 2,849 பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து மாணவர்களுக்கும் மிக இலகுவாக செல்லக்கூடியவாறு இந்த பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்தோடு விசேட தேவையுடைய மாணவர்களுக்காக குறித்த பாடசாலைகளில் 6 பிரத்யேக பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களுக்காக மகரகம ஆதார வைத்தியசாலையிலும் விசேட பரீட்சை நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள 491 ஒருங்கிணைப்பு நிலையங்களுக்கு வினாத்தாள்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பரீட்சை நிலையங்களுக்கு அருகில் தேர்தல் பிரசார கூட்டங்களை நடத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் மாணவர்களுக்கு எவ்வித இடையூறும் இன்றி பரீட்சைக்கு தோற்றுவதற்கு இடமளிக்குமாறும் பரீட்சை திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வெளியிட்டுள்ளார். பரீட்சைக்கு பேனா பயன்படுத்தினால் கருப்பு அல்லது நீல நிற பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் வேறு நிறங்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்கள் பென்சிலை பயன்படுத்தினால் அதற்கு தடை இல்லை எனவும் பென்சிலால் எழுதும் பிள்ளைகள் சில பென்சில்களை எடுத்து வருமாறு குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை நிலையத்திற்குள் அழிப்பான் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மேலும் ஸ்மார்ட் கடிகாரங்கள் மற்றும் கோப்பு அட்டைகளை பரீட்சை நிலையத்திற்குள் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா ஏவுகணை உற்பத்தி தளம் ஒன்றிற்குள் புகுந்து இஸ்ரேலிய சிறப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ள விவரம் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய அரசு எந்த தகவலையும் வெளியிடாத போதும் அண்மையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்த விவரத்தை அமெரிக்க ஊடகம் வெளியிட்டுள்ளது. லெபனானின் எல்லையிலிருந்து வடக்காக சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மஸ்யாப் நகருக்கு அருகில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டதாக சிரிய அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கும் செய்தியில் ஹெலிகாப்டரில் வந்திறங்கிய சிரிய சிறப்பு படையினர் ஈரானினால் கட்டப்பட்ட தளத்தை குண்டு வைத்து தகர்த்ததாகவும் அங்கிருந்த முக்கிய தகவல்களை எடுத்துச் சென்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க மற்றும் மற்ற அதிகாரிகளின் தகவல்களை அடிப்படையாக கொண்டே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. சிரிய பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்துவதற்கு குறித்த தளத்திற்கு படையினர் குவிக்கப்படுவதை தடுக்கவே இஸ்ரேல் அங்கு வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. சிரியாவில் இஸ்ரேல் அடிக்கடி வான் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்ற போதும் அங்கு துருப்புக்கள் தரையிறங்கி தாக்குதல் நடத்துவது வழக்கத்திற்கு மாறானதாகும். ரஷ்யாவுக்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளிக்கும் என்றால் விளாடிமிர் புட்டின் திட்டம் என்ன என்பது குறித்து நிபுணர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்துள்ளனர். பிரித்தானியாவுக்கு எதிராக பெரும்பாலும் விளாடிமிர் புட்டின் தனது கோபத்தை பிரித்தானியாவுக்கு எதிராக திருப்புவார் என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். மட்டுமின்றி தனது நோக்கத்தை காட்ட அணுகுண்டு சோதனை நடத்துவதும் புட்டினின் திட்டமாக இருக்கலாம் என்றே கூறுகின்றனர். உக்ரைன் தொடர்பில் கிழக்கு மேற்கு பதற்றங்கள் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான கட்டத்திற்கு நகர்வதாக கூறுகின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசியுள்ளதை குறிப்பிடுகின்றனர். ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதி அளிக்க வேண்டுமா என்பது தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அப்படியான ஒரு முடிவு எட்டப்படும் என்றால் அது ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் போரிடுவதற்கு நிகரானது என்று விளாடிமிர் புட்டின் வியாழக்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் உரிய பதிலளிக்கப்படும் என்றும் புட்டின் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் மேற்கத்திய நாடுகளை அச்சுறுத்த விளாடிமிர் புட்டின் புதிய அணு ஆயுத சோதனையை முன்னெடுக்கலாம் என்றும் நிபுணர்கள் சிலர் குறிப்பிடுகின்றனர். மேலும் லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் மூடப்பட வாய்ப்புள்ளதுடன் ரஷ்யா அருகே அமைந்துள்ள பிரித்தானிய இராணுவ தளங்கள் தாக்குதலுக்கு இலக்காகலாம் என்றும் கூறுகின்றனர். அத்துடன் ஸ்டோம் சாடோ ஏவுகணைகளுடன் ருமேனியா மற்றும் போலந்தில் தரையிறங்கும் விமானங்களும் ரஷ்யாவின் இலக்காக மாறலாம் என்று கூறுகின்றனர். மேலும் உக்ரைன் மீது உக்கிர தாக்குதல் மீண்டும் ரஷ்யா முன்னெடுக்கலாம் என்றும் நிபுணர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் விளாடிமிர் புட்டின் தொடர்பில் நன்கு தெரிந்து வைத்திருக்கும் மேற்கத்திய நாடுகள் உக்ரைன் ஆதரவாக தவறான முடிவெடுக்க வாய்ப்பில்லை என்றே தெரிவிக்கின்றனர். கொடிய மூளை நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் தொற்று முதன்முறையாக மனிதர்களிடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வடக்கு சீனாவில் உள்ள பூங்கா ஒன்றில் உண்ணி கடித்ததில் 61 வயது முதியவர் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரை பரிசோதனை செய்த போது மூளையை பாதிக்கும் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. வைரஸ் தொற்றின் அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி மற்றும் வாந்தி எடுத்தல் ஆகியவை அறிவிக்கப்பட்டுள்ளது. உண்ணிக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள தொடர்பை ஆய்வு செய்யும் சீன ஆராய்ச்சியாளர்களுடன் அவரது நோய் தொற்று பற்றிய விசாரணைக்கு வழிவகுத்தது. ஜூன் 2019 இன்னர் மங்கோலியாவில் உள்ள ஈர நிலப்பூங்காவில் உண்ணி கடித்த பிறகு ஒரு நோயாளி தொடர்ச்சியான காய்ச்சல் மற்றும் பல உறுப்பு செயலிழப்புடன் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.